அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விடயம் வந்து இந்த ஐநா சபையில் எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளை வந்து அங்கே முன்வைக்கிறதாக கூறுகின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் வந்து ஐநா சபைக்குத்தான் வாரார்களா? ஐநா சபை என்றால் ஐநா சபை என்று சொல்வது வந்து ஒரு பிரதான ஒரு அமைப்பு, பிரதான ஒரு அமைப்பு. அந்த பிரதான ஒரு அமைப்பில் தான் இவர்கள் வந்து தங்களுடைய எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறார்களா, அல்லது ஐநா சபை அல்லாத ஒரு, அதாவது வந்து ஐநா சபையுடன் சேர்ந்து இயங்கக்கூடிய, அதாவது சேர்ந்து இயங்குகின்ற ஒரு தொடர்பை வைத்து கொண்டிருக்கின்ற இந்த பொது அமைப்புகள் ஊடாக ஒரு கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு இவர்கள் எங்களுடைய பிரச்சனைகளை கதைக்கிறார்கள் என்றதை வந்து நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். ஏன்னா பொதுவாக வந்து எங்களுடைய இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த தமிழ் தமிழ் தேசியம் சார்ந்த பிரதிநிதிகள் வந்து பொதுவாக சொல்லுவது வந்து நாங்கள் ஐநா ஐநாவுக்கு போகிறோம், ஜெனீவாவுக்கு போகிறோம், அப்போ அங்கே என்ன என்ன விதமான கூட்டத்திலே இவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள் என்ற விடயங்களை வந்து மக்களுக்கு இவர்கள் விழாவாரியாக தெரிவிப்பதில்லை. ஏனென்றால் மக்களுக்கெல்லாம் இவர்கள் சொல்வது நாங்கள் ஐநாவுக்கு போகிறோம், ஜெனீவாவுக்கு போகிறோம். அப்போ இதை வந்து மக்கள் வந்து புரிந்து கொள்வது இவர்கள் ஐநா சபையிலே நேரடியாக போய் எங்களுடைய பிரச்சனைகளை கதைக்க போகின்றார்கள், கதைக்கின்றார்கள் என்றதுதான் அப்போ மக்களுடைய சிந்தனை. அப்போ இதே தான் முதல் ஒரு தரப்பு சொல்லியிருந்தார், அதாவது கஜேந்திரகுமார் சொல்லியிருந்தார்கள் வந்து ஐநா சபையிலே முதல் முதலாக இன அழிப்பை பதிவு செய்த ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார், ஒரே ஒரு அரசியல் தமிழ் அரசியல்வாதி கஜேந்திரகுமார் என்று சொன்னார்கள். இப்போ அது உண்மையிலேயே ஐநா ஐநா சபையிலே வந்து உண்மையிலேயே நேரடியான ஐநா சபையிலே வந்து பதியப்பட்டதான்னு பார்த்தா அதற்கான விளக்கத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு தரப்போகின்றேன். இப்போ இவர்கள் எங்கே போகின்றார்கள்? உண்மையிலேயே ஐநா சபை என்றது வந்து பிரதான பிரதான ஐநா சபை பிரதான செயல்பாடு வந்து அந்த ஒரு நாடுகளுடைய பிரதிநிதிகள் தான் அந்த பிரதான ஐநா சபை கூட்டங்களில் கலந்து கொள்ளலாம். அது பொது மனித உரிமை குழு கூட்டமாக இருக்கலாம், அல்லது பொதுச்சபை கூடும்போது அந்த கூட்டங்களாக இருக்கலாம், அல்லது பாதுகாப்பு சபை கூடும்போது அந்த கூட்டங்களாக இருக்கலாம். அது பிரத்யேகமாக ஒவ்வொரு நாடுகளினுடைய பிரதிநிதிகள், ஐநாவுக்கான பிரத்யேகமாக நியமிக்கப்பட்ட தூதுவர்களும் ஐநா தூதுவர்களும் அல்லது ஒரு நாடுகள் நாடுகளினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் தான் அந்த கூட்டங்களை கலந்து கொள்ளலாம். இப்போ பாதுகாப்பு சபை கூட்டங்கள் என்று பார்த்தீங்கன்னா அதிலே வந்து நேரடியாக ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் கலந்து கொள்கிற விடயம். அப்போ எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் எங்கே வாரார்கள் என்றால், அதாவது வந்து இந்த என்ஜிஓக்கள் என்று சொல்வார்கள். இப்போ ஒரு முதலா ஒரு ஒரு இப்போ தொழில் சார்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிகள் இருக்கும். அதே மாதிரி இந்த அரசியல் சார்ந்த பொது அமைப்புகள் இருக்குது. இப்போ உலக நாடுகள் உலகங்களிலே எங்கெங்கே பிரச்சனைகள் நடக்குது அது என்று சொல்லி ஒரு பொது அமைப்புகள் இருக்கும். அந்த பொது அமைப்புகள் ஐநா சபை ச ஐநா சபையின் அந்த பொது அமைப்புகளுக்காக ஐநா சபை தனது பக்க அறைகளை வந்து இந்த பொது அமைப்புகள் இந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்கிறதுக்காக கொடு கொடுக்க கொடுத்திருக்கின்றது. அது அந்த காலம் கொடுத்து இன்று வரைக்கும் அந்த இருக்கிற நடைமுறை. அது வந்து பொது அமைப்புகள் இப்படி அந்த பொது அமைப்புகள் வந்து அந்த அந்த அறைகளை வந்து ஐநா சபையிடம் பெற்றுக்கொண்டு அவர்களால் ஒழுங்கமைக்கப்படுற கூட்டங்களிலே இந்த எங்களை போன்ற, அதாவது வந்து இப்போ எங்களுடைய பிரதிநிதிகள் வந்து கதைக்கின்றது தானே, இப்போ எங்களை போல பிரச்சனைகள் உள்ள அனைத்து நாட்டு தரப்புகளுக்கும் வாய்ப்பை கொடுக்குறது வந்து உங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து கதைங்கோன்னு சொல்லி கதைங்கோன்னு சொல்லி முன்வைங்கோன்னு சொல்லி. ஆனால் அந்த கதைக்கிறத இப்போ பதினாறு வருஷமாக நாங்கள் கதைச்சு கொண்டா இருக்கிறோம். இப்போ கதைக்கிறதால என்ன நன்மை அடைஞ்சிருக்கிறோம்னு பார்த்தா இல்லை. நேரடியான ஐநா சபை கூட்டத்திலேயே போய் கதைச்சா கூடி எங்களுக்கு நீதி கிடைக்கும்ன்றது வந்து நீதி கிடைக்காது, அதுதான் உண்மை. ஏனென்றால் இதுவரைக்கும் ஐநா சபை ஊடாக எந்த ஒரு நீதியும் எந்த ஒரு நாட்டுக்கும் வழங்கப்பட்டதில்லை என்றதுதான் உண்மை. அப்போ அங்கே ஐநா சபை ஒரு நீதி வழங்கும் மு முறைமையை கொண்டிருக்கிறதாண்டா இல்லை. அது வந்து அங்கே இருக்கின்ற நாடு உறுப்பு நாடுகள் தான் ஒரு நீதி. ஐநா சபை ஒரு பிரச்சனையை முன்வைக்கும், அதாவது வந்து ஒரு வழக்கு மாதிரி ஒரு வழக்கு மாதிரி உதாரணத்துக்கு ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை ஒரு நபர் கொண்டு தாக்கல் செய்கிற மாதிரி ஐநா மனித உரிமை கழகம் வந்து ஒரு பிரச்சனையை அங்கே கொண்டு வரும். அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குறது ஐநா மனித உரிமை கழகம் அல்ல, அங்கே இருக்கின்ற உறுப்பு நாடுகள். இப்போ உறுப்பு நாடுகள் எந்த அடிப்படையில் அந்த நீதியை வழங்கும் என்றால் தங்களுடைய நாடுகளுக்கு ஏற்ற நன்மைகளுடைய தங்களுடைய பலன் அந்த நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை வச்சு தான் அந்த நீதியை வழங்கும். அப்போ அந்த நீதி அநீதியாகவும் போய் சேரும், நீதியாக இது இது இதுவரைக்கும் நீதியாக எந்த ஒரு நாட்டுக்கும் நீதி வழங்கினது கிடையாது. அப்போ பூகோள அரசியலை மையப்படுத்தி தான் அந்த சபையிலே வந்து நீதி என்றது வழங்கப்படும். இப்போ ரெண்டு பேருக்கு நீங்கள் காசா பிரச்சனையை பார்த்தீங்களா, அப்போ அங்கே கொண்டு வர பிரச்சனை ஐநா சபையாலேயோ ஏனைய நாடுகளாலேயோ கொண்டு வர பிரச்சனைகளுக்கு காசா காசாவிலே பாதிக்கப்படுற மக்களுக்கு, பலஸ்தீனிய மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. அப்போ அது அதில் அதிலேருந்து நீங்கள் மக்கள் சரியாக புரிந்து கொள்ளணும் எப்படியான விஷயம் உண்டு. அப்போ இந்த ஐநா சபையிலே என்று பார்க்குறதுண்டா இப்படித்தான் ஐநா சபையிலே நீதி கிடைக்காது. அப்போ இவர்கள் வந்து இந்த தமிழ் அரசியல்வாதிகள் அங்கே போய் எந்த கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த பொது அமைப்புகளால், அதாவது வந்து இந்த அரசியல் சார்ந்த பொது அமைப்புகளால் ஐநாவின் பக்க அறைகளிலே ஒழுங்கமைக்கப்படுற கூட்டங்களிலே போய் கலந்து கொண்டு இவர்கள் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளை கதைத்துட்டு வாரார்கள். ஓகே, ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம், அது எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுமான்னு பார்த்தா அது போகிறதுக்கான வாய்ப்பில்லை, இது வரைக்கும் போனது கிடையாது. ஆனால் சில சில கருத்துக்களை வந்து அந்த கூட்டங்களில் வந்து பதிவு செய்து அவர்கள் ஐநா சபைக்கு அனுப்புவார்கள் என்று நினைக்கின்றேன். என்று நான் தெரியாத விஷயத்தை சொல்லக்கூடாது, அனுப்புவார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஐநா சபையால் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு அனுமதியுடன் தான் இந்த இதுகளை செய்கின்றார்கள். அதுவும் ஐநா சபை த தன்னுடைய வளாகத்திலே இது பக்க அறைகளை கொடுத்துருக்கு இதுக்கான செயல்பாடுகளுக்கு. அப்போ கிடைக்குமான்னு பார்த்தா அந்த அதுக்கான நீதி கிடைக்குமான்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அப்போ சில விஷயங்களை வந்து அவர்கள் அங்கே பதிவு செய்து அங்கே வச்சு கொள்வார்கள். இது இந்த நாட்டிலே நடந்தது, இப்படி ஒரு சம்பவம் இந்த நாட்டில் நடந்தது என்றதை வச்சு கொள்வார்கள். தேவைப்படும் போது அந்த பிரச்சனைகளை பாத பார்ப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அப்போ இதுதான் எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்காக வெளிப்படையாக சொல்வது, நாங்கள் ஐநாவுக்கு போகிறோம், ஜெனீவாவுக்கு போகிறோம். அப்போ மக்கள் அறி அறியாத மக்கள் என்ன செய்வார்கள்? இதை பற்றி தெரியாத மக்கள், இப்போ எனக்கு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சதால நான் சொல்கிறேன். அப்போ இது இதை விட தெரியாத மக்கள் இருப்பினோம். அப்போ தெரியாத மக்கள் நீங்கள் இப்படி ஐநாவுக்கு போகிறார்கள் என்று சொல்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் ஐநாவுக்கு போ போ ஐநாவுக்கு போகிறார்கள் என்பதை மக்கள், நீங்கள் தெரியாத மக்கள் இன்னொரு நபர்கிட்ட தெரிஞ்சு நீங்கள் கேட்கணும், இதில் பற்றி விசாரிக்கணும். மக்கள் நீங்கள் தெரியாட்டிக்கு இப்படித்தான் நாங்கள் காலாகாலமாக முட்டாளாக்கப்பட்டு கொண்டு இருப்போம். இப்போ பதினாலு வருஷமாக இந்த அரசியலை நாங்கள் எப்படி முட்டாளாக்கப்படுறோம்டா பார்க்கப்பட்டு இருக்கிறோன்றதை நீங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளணும். இப்போ இன்னொரு விடயம் வந்து ஐநா ஐநா சபை இந்த கூட்டங்கள் காலங்களில் வந்து ஐநா சபைக்குள் நான் கேள்விப்பட்ட அறிஞ்ச உறுதி செய்யப்பட்ட உண்மையான தகவல், ஐநா சபைக்குள்ளே வந்து நாங்கள் பார்வையாளராக அந்த அந்த பக்க அறைகள் பக்க அறைகளுக்கு அந்த ஐநா சபை அந்த அதுக்குள்ளே வந்து பார்வையாளராக போகலாம், பார்வையாளராக போகலாம். ஆனால் நாங்கள் எந்த பக்க அறைக்குள்ளேயும் பிரசவி உள்ளே போக முடியாது. ஆனால் அந்த வளாகங்களை அந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சுனா கூடி அன்றைக்கு ஒரு காணொலியில் காணொலி நேர ஒரு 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 காணொலி ஒன்று போட்டிருந்தார். அந்த உள்ளுக்கு நிற்கிறேன் போக போகிறேன் கணக்கை பேசலாது என்றெல்லாம் ஒரு காணொலி ஒன்று விட்டிருந்தார். அப்போ அர்ஜுனா அங்கே போனது இந்த பார்வையாளராக, அதாவது வந்து ஐநா அந்த ஐநா கட்டிட அதை வந்து அந்த இடத்தை வந்து பார்வையிடுறதுக்கு பார்வையிடுறதுக்காக தான் போனது. அப்போ அவர் அவர் உண்மையிலேயே அதில் சொன்னார், நான் இதில் நிற்கிறேன்ண்டு, ஆனால் கூட்டத்துக்குள்ளே போகிறேன்னு சொன்னவர். ஆனால் அது கூட்டத்துக்குள்ளே போகல. அவர் அங்கே ஐநா சபையில் அர்ஜுனா வந்து இந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்ளவில்லை. அவர் அங்கே உள்ளே போய் உள்ளே போய் அந்த பார்வையாளராக பார்த்து கொண்டு வெளியில் வந்திருக்கின்றாரே தவிர எந்த ஒரு கூட்டத்தொடரையும் கலந்து கொள்ளவில்லை. இப்போ ஸ்ரீதரன் அவர்கள், வைஷ்ணவி அவர்கள் ஒரு கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார்கள். அது வந்து ஒரு பக்க அறையிலே நடந்த ஒரு கூட்டத்தொடரிலே கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். அதை நான் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஓகே, அது வெற்றி அளிக்குதோ தோல்வி அளிக்குதோ பலன் அளிக்குதோ, ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் அர்ஜுனா வந்து இந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்ளவில்லை, அதுக்கான ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் அந்த உள்ளே போய் அதை பார்வையிட்டுட்டு வந்திருக்கின்றார். இப்போ அடுத்ததாக ஒரு விஷயத்தை நீங்கள் மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த ஐநா சபைக்குள்ளே போகிறதுக்கோ இல்லை இந்த பக்க அறை அறைகளில் நடக்கிற கூட்டத்துக்கோ ஒரு சட்டத்தரணியாகவோ இருக்க தேவையில்லை, அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ இருக்க தேவையில்லை. யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அனுமதி கிடைத்தால் போகலாம். அந்த அனுமதியை நீங்கள் எப்படி பெறணும் என்றால், இந்த வெளிநாடுகளிலேயே இருக்கின்ற இந்த அமைப்புகள், இப்போ தமிழ் அமைப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த அமைப்பை தெரியுமோ அந்த அமைப்பிட்ட நீங்கள் அந்த அமைப்போட நீங்கள் கதைத்து அந்த அமைப்பு ஊடாக அங்கே ஒரு அனுமதியை பெறலாம் நீங்கள். அப்போ அந்த அமைப்பு தான் அந்த அனுமதியை உங்களுக்கு பெற்றுத்தர வேணும். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நேரடியாக இந்த பக்க அறைகளில் நடக்கிற கூட்டங்களில் வந்து கூட்ட கூட்டங்களில் கலந்து கொள்றதுக்கு வந்து நேரடியான அனுமதியை பெற முடியாது. அப்போ இதுக்கென்ற பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்க வேணும். அந்த அமைப்புகளில் தான், அந்த அமைப்புகள் ஊடாகத்தான் அந்த கூட்டங்களிலே கலந்து கொள்வதாக இருந்தாலும் அனுமதியை பெற வேணும். அப்போ இங்கே ஸ்ரீதரன் அவர்கள் வந்திருந்தார், வைஷ்ணவி அவர்கள் வந்திருந்தார். நான் நினைக்கிறேன் இங்கே பிரான்ஸில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் ஊடாகத்தான் அவர்களுக்கும் அந்த விண்ணப்பங்கள் கோரப்பட்டு அவர்களுக்கான அனுமதியை வந்து பெற்றிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அப்போ இதுதான் எங் எங்கள் எங் இதுதான் எங்களுடைய அரசியல்வாதிகளும் எங்களுடைய அந்த இந்த த இந்த தமிழ் தேசியம் சார்ந்த பிரதிநிதிகளும் செய்கின்ற ஒரு சித்து விளையாட்டு. நாங்கள் ஐநாவுக்கு போகிறோம், ஐநா சபையிலே கதைக்க போகிறோம், ஜெனீவாவுக்கு போகிறோம். அப்போ நீங்கள் மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும். அப்போ இந்த அர்ஜுனா அவர்கள் ஐநா சபையிலே போகிறேன், அதை செய்து அதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் இதுதான் நடந்தது உண்மை. நீங்கள் நான் உண்மையிலே இரண்டா அவர் இந்த கூட்டத்திலேயும் இப்போ ஸ்ரீதரன் அவர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றினது காணொலியாக வெளியே வந்திருக்கிறது. அதே அதே கூட்டத்திலே தான் வைஷ்ணவி அவர்களும் உரையாடி கலந்து கொண்டு உரை உரையாடினார். ஆனால் அர்ஜுனா அவர்கள் எந்த கூட்டத்திலையும் கலந்து கொண்டதாக எந்த ஒரு காணொலியும் வெளியால வரவில்லை. அவர் உள்ளே போய் விசிட் பண்ணிட்டு வந்தது காணொலியாக அவரை வெளியிட்டிருந்தார். அதுதான் உண்மை. அவர் விசிட் பண்ணிட்டு தான் வந்தவர். அவர் உள்ளே போய் விசிட் பண்ணி போட்டு தான் வந்தவர். ஏனென்றால் அவர் அவர் அங்கே ஜெனீவா அவர் அங்கே ஜெனீவாவுக்கு போகிறதுக்கு முதலே அந்த கூட்டத்தொடர்கள் முடிவடைந்து விட்டது. முதல் நாளே முடிவடைந்து விட்டது. இவர் வந்ததே மறுநாள் தான் வந்தவர், அங்கே போனதும் மறுநாள் தான் போனவர். அப்போ அந்த அதை நீங்கள் சரியாக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவர் அங்கே போனது அங்கே விசிட் பண்ணிப்பட்டு, அதாவது வந்து அது பார்வையிட்டுட்டு தான் வந்தாரே தவிர அங்கே எந்த கூட்டத்தொடர்லையும் கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் ஆணித்தரமான உண்மை. இதை நீங்கள் மக்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். அடுத்தது வந்து இந்த மக்கள் ஐநா சபைக்கு எங்களுடைய ஆட்கள் போயினோம், எங்களுடைய ஆட்கள் கதைக்கணும்ன்றதை வந்து சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவை எந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளணும், எந்த ஐநா சபைக்கு போயினோம், என்னத்தை கதைக்கணும்ன்றதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். இப்போ இப்படித்தான் நாங்கள் காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ இது வந்து தெரிந்த இந்த ஊடக ஊடகவியலாளர்கள் இதை பற்றி தெரிஞ்சவர்கள் இது பற்றிய விளக்கத்தை மக்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஐநா சபைக்கு இவர்கள் இந்த அரசியல் தலைவர்கள் ஐநா சபைக்கு போயினோமா அல்லது வேறு எங்கே போயினோமா, அப்போ என்ன கதைக்கணும், எங்கே என்ன என்ன எப்படி கதைக்கணும், இந்த என்ன இதன் ஊடாக இந்த விஷயங்கள் நடக்குதுன்றதை இந்த ஊடகங்கள், இதை பற்றி தெரிந்த ஊடகங்கள், இதை பற்றி தெரிஞ்ச தெரிஞ்ச செயல்ப இந்த சமூக செயல்பாளர்கள் நீங்கள் இது பற்றிய விளக்கத்தை கொடுக்கணும். ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். அப்போ இவ்வளோ காலமாக பாருங்க, ஐநா சபையிலே முதல் முதலாக இனப்படுகொலையை பதிவு செய்தது ஒற்றே ஒரே ஒரு தமிழ் அரசியல்வாதி, தமிழ் இனத்தலைவர், த தமிழ் தலைவர் என்று, தமிழ் அரசியல் கட்சி தலைவர் என்று சொல்லி இவ்வளோ நாளும் சொல்லிக்கொண்டு திரிஞ்ச கஜேந்திரகுமார் இங்கே தான் போய் அங்கே கதைச்சவர். வேறு அங்கே ஐநா சபையிலே அவர் கதைக்கவில்லை. அவர் ஐநா சபையிலே கதைக்கவில்லை. இந்த பொது அமைப்புகளினால் நடத்தப்படுகின்ற இந்த பக்க ஐநா சபையின் பக்க அறைகளில் நடத்தப்படுற கூட்டத்திலே போய் கதைச்சார். அப்போ இது பதிவு செய்யப்பட்டிருக்கா? இல்லை, பதிவு செய்யப்படவில்லை. ஐநா சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கா? ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் எப்படி இவர்கள் இந்த அரசியல் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக மக்களாகிய எங்களை எப்படியெல்லாம் இவர்கள் முட்டாளாக்கின்றார்கள் என்றதை நீங்கள் மக்கள் சரியாக தெரிஞ்சு கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.